அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பாய். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாலும், அதாவது கடமையான ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் சில காரியங்களை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுவார்கள். எவைகளை விட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடினார்களோ அவைகளை விட்டும் நாமும் பாதுகாப்பு தேட வேண்டும். அம்ர் இப்னு மைமூன் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரியில 2822வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யத்தஅவ்வது மின்ஹுன்ன துபுர ஸலா, ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் இவைகளை விட்டும் நபி அவர்கள் பாதுகாப்பு தேடுவார்கள். எவைகளை விட்டும்? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஜுபுன். ஜுபுன்னா கோழைத்தனம். ஒரு இறை நம்பிக்கையாளர் கோழையாக இருப்பது கூடாது. கோழைத்தனமும் ஈமானும் ஒன்று சேர்வது கூட. அப்ப கோழைத்தனத்தை விட்டும் அல்லாஹ்விடத்திலே நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். ஒன்று. வ அஊது பிக அன் உரத்த இலா அறுதலில் உமர், வயது மூப்பின் மோசமான நிலையை அடைவதை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வயது மூப்பு, 70 வயசு 80 வயசு ஆயிட்டு அப்படின்னா, படுக்கையில படுத்துட்டான் அப்படின்னா எல்லாமே படுக்கையிலே தான் போய்கிட்டு இருக்கும், யாரும் கவனிக்க மாட்டாங்க. அது ஒரு பெரிய சோதனை அல்லவா? நல்ல பிள்ளைகளாக இருந்தால் கடைசி வரைக்கும் நம்மை பாதுகாப்பார்கள், பார்ப்பார்கள். ஒழுக்கமில்லாத குழந்தைகளாக இருந்தால் முதியோர் இல்லத்துல போய் தள்ளிடுவாங்க, அல்லது ரோட்ல தூக்கி வீசிடுவாங்க. எவ்வளவோ முதியவர்களை பாதைகளிலே பார்க்கத்தானே நாம செய்கின்றோம். மருத்துவமனைக்கு அருகிலேயே வயதானவர்கள் ரோட்ல கிடக்கக்கூடிய அவலமான சூழல். ஏன் அவர்களுக்கு பிள்ளைகள் கிடையாதா? உறவுகள் கிடையாதா? அப்ப வயது மூப்பின் காரணமாக ஏற்படக்கூடிய அந்த இழிவான நிலையை விட்டும், அறுதல் அப்படின்னா இழிவுன்னு அர்த்தம்.
அந்த இழிவான நிலையை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். எத்தனை ஆண்டுகள் உலகத்தில் வாழ்ந்தாலும் அந்த இழிவான நிலை எங்களுக்கு வந்துவிடக்கூடாது. அப்ப அதை விட்டும் நான் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். இரண்டு, வஅஊது பிக மின் ஃபித்னத்தித் துன்யா, உலகத்தினுடைய சோதனைகளை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த உலகமே ஒரு சோதனை நிறைந்த ஒரு உலகம்தான். நோய் அது ஒரு சோதனை, கடன் அது ஒரு சோதனை, பகைமை அது ஒரு சோதனை. எவ்வளவு சோதனைகள் உலகத்துல இருக்குது. அப்ப அந்த மாதிரியான உலக சோதனைகளை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை கற்றுத் தருகிறார்கள். வஅஊது பிக மின் அதாபில் கபர், புதைகுழியின் வேதனையை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். கபர் அவ்வளவு மன்சிலின் மின் மனாசிலில் ஆகிறா, மறுமையின் படித்தரங்களில் முதலாவது படித்தரம் கபரு தான். நாம இறந்த பின்னால கபர்ல வைக்கப்படுகின்றோம், மண்ணை கொண்டு மூடப்படுகின்றோம். உள்ள என்ன நடக்குங்கிறது ரப்புக்கு மட்டும்தான் தெரியும். அது உள்ள வேதனை இருக்குத, அதை விட்டும் ஒருவர் வெற்றி பெற்றால் மறுமை வாழ்க்கை வெற்றி. அதுல ஒருத்தன் சிக்கி கொண்டால், வேதனையில் மாட்டிக்கொண்டால், அதற்கு பின்னால் அவனுக்கு கடுமையான வேதனைகள் தான். எனவே கபருடைய வேதனையை விட்டும் புதைகுழியின் வேதனையை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுவார்கள். நாமும் என்ன செய்யணும்? அரபியோ தமிழோ உருதோ மலையாளமோ ஆங்கிலமோ ஏதாவது ஒரு பாசையில, அல்லாஹ்வுக்கு பாசைகள் தடையே கிடையாது. எந்த பாசையில வேண்டுமானாலும் நாம என்ன செய்யலாம்? தொழுகைக்கு பின்னால அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யலாம். அப்போ ஒண்ணு என்னது? கோழைத்தனத்தை விட்டும். இரண்டாவது வயது மூப்பின் காரணமாக ஏற்படக்கூடிய மோசமான நிலையை விட்டும். மூன்றாவது உலகத்தினுடைய சோதனையை விட்டும். நான்காவது புதைகுழியின் வேதனையை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இன்னும் சில ஹதீஸ்ல என்ன வருதுன்னா, சோம்பலை விட்டும், கடன் தொல்லையை விட்டும், இது மாதிரியான மனிதர்களின் அடக்குமுறையை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடியதாக ஹதீஸ்கள்ல வருது. இதெல்லாம் நாம் அறிஞ்சு என்ன செய்யணும்னா, நாமளும் அவைகளை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டும்.
நம்முடைய குழந்தைகளுக்கும் இந்த துவாவை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். குழந்தை பருவத்திலேயே அல்லாஹ்ட்ட நீ பாதுகாப்பு தேடு அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா பிற்காலத்தில் அவங்க சொல்லாமலே இந்த துவாவை என்ன செய்வாங்கன்னா செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவைகளை விட்டெல்லாம் பாதுகாப்பு தேடினார்களோ அவைகளை விட்டும் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் நம் குடும்பத்தார்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.